Hello viewers, P G T R B commerce portion change ஆனதுக்கப்புறம் எல்லாரும் சின்சியராக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்கள் ப்ரிப்பரேஷனை சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் இந்த கொஷின் இருக்குது. லாஸ்ட் யூனிட்டான டேக்ஸில் ஜிஎஸ்டியில் பிளேஸ் ஆஃப் சப்ளை அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். அதில் கண்டிப்பாக நமக்கு கொஷின் வரும். என்ன கொஷின்னா, a digital marketing company in Delhi provide service to a client located in Mumbai. அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியானது தன்னோட கிளைண்ட்டுக்கு மும்பையில் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுது. அப்போ என்ன வகையான டேக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. Option A C G S T and S G S T. So இந்த டேக்ஸ் எப்போ கலெக்ட் பண்ணுவாங்க? வித்தின் ஸ்டேட்டுக்குள்ளே எக்ஸ்சேஞ்ச் ட்ரே ட்ரேடு, அதாவது சர்வீஸோ கூட்ஸோ வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆனால் கலெக்ட் பண்ணுவாங்க. சி வந்து பார்த்தீங்கன்னா யூடிஜிஎஸ்டி, இது யூனியன் டெரிட்டரிஸில் கலெக்ட் பண்ணக்கூடிய டேக்ஸு. டிங்கிறது நன் ஆஃப் the above, எதுவுமே இல்லைன்னா இதை நம்ம சூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மூணு ஆப்ஷனுக்குள்ளே ஒன்று ஆன்சர் எதுக்கு? செகண்ட் ஒன் பாருங்கள், ஐஜிஎஸ்டி. ஸோ ஐஜிஎஸ்டி எப்போ கலெக்ட் பண்ணுவோம்? ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு கூட்ஸையோ சர்வீஸையோ நம்ம ப்ரொவைட் பண்ணால் தான் கலெக்ட் பண்ணுவோம். எஸ், இங்கே டெல்லியிலேருந்து மும்பைக்கு வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு ஸ்டேட் இன்வால்வ் ஆகிறதுனால இங்கே கலெக்ட் பண்ணக்கூடிய டேக்ஸ் வந்து ஐஜிஎஸ்டி. ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நறுமலர் தீபம் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய அப்டேஷன்ஸ் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து கொடுப்போம், நிறைய டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். Thank you.